ராமாயண கதை சினிமாவோ டிவி சீரியலையோ இந்தியாவில் எடுக்கும்போது இவங்க ஒரு பெரிய தப்பு பண்ணுறாங்க. அதாவது படங்கள்லேயும் அந்த தப்பை பண்ணுறாங்க, டிவி சீரியல்லையும் பண்ணுறாங்க, எல்லா மொழியிலுமே தெலுங்கு, தமிழ், ஹிந்தி எதில் படம் எடுத்தாலும் ஒரு பெரிய தப்பு பண்ணுறாங்க. அது வந்து கண்டினியூட்டியில் வர்றது. அது படம் ஃபுல்லாகவோ டிவி சீரியல் ஃபுல்லாகவோ அந்த தப்பு வந்து தொடர்ந்து நடக்குது. அது என்ன கதையில் இவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. Ramayanam சீரியல்லையும் திரைப்படங்கள்லையும் இந்தியாவில் ராமாயணத்தை கதையாக எடுக்கும்போது ஒரு தப்பு பண்ணுறாங்க. அந்த தப்பு வந்து கண்டினியூவாக நடக்குது. அது என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கைகேயி வந்து ராமனை பதினாலு வருஷம் வனவாசத்துக்கு அனுப்பணுன்னு சத்தியம் வாங்கினதுக்கு அவ கேட்டுக்கினான் தசரதரை. அப்போது அவர் இது பண்ணுறாரு. இந்த விஷயம் வந்து ராமருக்கு தெரிஞ்சு ராமர் வனவாசம் போகிறார். அப்படி வனவாசம் போகும்போது சீதை அவங்க நான் வந்து உங்களை பிரிஞ்சு இருக்க மாட்டேன், நான் உங்க கூட வனவாசத்துக்கு வருவேன்ட்டு அவங்க அடம் பிடிச்சி கேட்டுனா, புருஷன் கூட இருக்கிறது தான் நிம்மதியான வாழ்க்கை, இந்த சுகமாகலாம் நிம்மதியான வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லி ராமனை கன்வைஸ் பண்ணி சீதை அவங்களும் வனவாசத்துக்கு கூட போகிறாங்க. அப்போது லக்ஷ்மணனும் வந்து நானும் வனவாசம் வருவேன், உன்னை தனியாக விட்டுற மாட்டேன் அப்படின்ற மாதிரி லக்ஷ்மணனும் ராமன் கூட வனவாசம் போகிறாங்க. இந்த சூழ்நிலை வந்து ராம லக்ஷ்மணன் சீதை அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் போயிட்டு தசரதரை பார்க்கும்போது அங்கே கைகேயி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ராமர் வனவாசம் போகிறனால மர உரி ஆடை அவருக்கு கொடுக்குறாங்க. அதை வந்து தான் தரிச்சுன்னு போகணுன்ட்டு. அதே மாதிரி மர உரியை வந்து லக்ஷ்மணனுக்கும் தராங்க. அப்போது சீதைக்கும் மர உரி ஆடையை தராங்க. அப்போது சீதை அந்த ஆடையை வாங்கிட்டு கையில் வச்சுட்டு இது எப்படி உடுத்துறதுன்னு அவங்களுக்கு தெரில. அவங்க வந்து நல்லா வாழ்ந்தவங்க, அவங்க பட்டு புடவை கட்டின்னு இருக்காங்க, அவங்களுக்கு பட்டு துணி கட்டின்னு இருக்காங்க, வஸ்திரம். அவங்களுக்கு வந்து அதை எப்படி அணியுதுன்னு தெரில அந்த மர உரியை. அவங்க என்ன பண்ணாங்க, ஒன்று ஒரு மர உரி துணியை வந்து எடுத்து மேலே போத்திட்டு ஒரு மர உரியை வந்து கையில் வச்சுக்கிட்டாங்க. இதை பார்த்த ராமர் வந்து சீதைக்கு அவங்க கட்டியிருந்த பட்டு துணிக்கு மேலேயே அந்த மர உரியை கட்டி விடுறார். அதை பார்த்து அந்த சுற்றி இருந்தவங்கெல்லாம் துக்கப்படுறாங்க. அந்த சூழ்நிலையில் இதை பார்த்த வசிஷ்டர் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த விஷயத்தில் தலையிட்டு அவர் கைகையே சொல்கிறாரு. அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் எதிர்க்கவே கைகையை வந்து சொல்கிறாரு, இங்கே பாருமா, நீ வந்து ராமனை வனவாசத்துக்கு பதினாலு வருஷம் அனுப்பணும், ராமன் தவசி வாழ்க்கை வாணும் தான் நீ சத்தியம் வாங்கியிருக்கிற, நீ இப்போ அதிகப்படியாக போகிற, நீ வந்து சீதையை வந்து மர உரி துணியை அணிவிச்சு அம்புறது வந்து தப்பு. நீ சீதையை பற்றியோ எதை பற்றியோ நீ எந்த சத்தியமும் வாங்கலை, எந்த வாக்கும் வாங்கலை. ராமன் கூட சீதை போகிறாளே தவிர சீதைக்கு இதில் சம்மந்தம் இல்லை, உன் சத்தியத்தில் சீதை கிடையாது. அதனால் சீதைக்கு வந்து மர உரி ஆடையை அணிவிக்கிறது தப்பு, சரியில்லை. சீதை வந்து நல்ல ஆடைகளும் அணிகலனும் அணிவிச்சுன்னு போட்டோம், சீதைக்கு நல்ல ஆடையை கொடுங்க, அந்த மர உரியை நீ முதல்ல சீதை கிட்டேருந்து வாங்கு அப்படின்ட்டு கைகேயிக்கு வசிஷ்டர் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் இதை புரிஞ்சுக்கணுங்க. அதாவது ராமர் மட்டும்தான் வனவாசம் போகணுன்ட்டு கைகேயி அவங்க வந்து சத்தியம் வாங்கினாங்க. இதில் சீதைக்கு சம்மந்தம் இல்லை. சீதை ஏன் மர உரி ஆடையை அணினோம், தவசி உடையை அவங்க ஏன் அணினோம் அப்படின்ட்டு தடுத்தவர் வசிஷ்டர். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, தசரதர் ராமரோட அப்பா வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, சீதைக்கு இத்தனை ஆண்டுங்க, அதாவது இத்தனை ஆண்டுங்கன்னு சொல்கிறது வந்து அந்த பதினாலு வருஷம் வனவாசத்துக்கு போகிறாங்க இல்லைங்களா, அத்தனை ஆண்டுகளுக்கு தேவையான நல்ல ஆடைகள் அணிகலன்களை சீதைக்கு கருவூலத்திலேருந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சுமத்திர கிட்ட சொல்கிறாரு. யார்? தசரதன். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, நல்ல ஆடைகளும் அணிகலன்களும் சந்தோஷமாக எடுத்துன்னு வந்து கொடுத்து சீதைக்கு அந்த ஆடைகளும் அணிகலன்களும் அணிவிக்கிறாங்க. அந்த அணிகலன்களை அறி அணிவிச்ச அப்புறம் சீதை வந்து சூரியன் போல பிரகாசமாக தெரிந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மர உரி ஆடைய தவசி உடைய சீதையை அணி அணிவிக்கிறதுக்கு ராமர் அணிவிச்சார். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஆடையை மாற்ற சொல்லி வசிஷ்டர் சொல்லி சீதையை அவங்க வந்து மர உரி ஆடை தவசி ஆடைய அணில அவங்க வந்து நல்ல பட்டு ஆடைகளும் நல்ல வஸ்திரங்களும் நல்ல நகை நட்டும் அணிஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க வனவாசம் போன அப்புறம் இப்போ பாருங்க, ராவணன் வந்து சீதையை தூக்கின்னு போனது. ராவணன் சீதையை தூக்கின்னு போகும்போது சீதையை தர தரன்னு இழுத்துன்னு போனான், தூக்கின்னு போனான். அப்படி போகும்போது போகிற வழியில் வந்து ஒரு நாலு பேர் எங்கேயோ மலை காட்டு பகுதியில் நின்றுக்கிறத பார்த்துட்டு சீதையை அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களோட முந்தான துணியை கிழிச்சு அதில் அவங்களோட அணிகலனுங்களை உள்ளே வச்சு கட்டி அவங்க நாலு பேர் பக்கம் தூக்கி போட்டாங்க. அந்த அணிகலன்களை எடுத்து வச்சு அந்த நாலு பேர் யாருன்னா அதில் ஹனுமனும் சுக்ரீவனும். இப்போது ராமனும் லக்ஷ்மணனும் சுக்ரீவனை தேடி பின்னாடி போகும்பொழுது சுக்ரீவன்கிட்ட இது மாதிரி ராமரோட மனைவியே இது மாதிரி ராவணன் ஒருத்தன் தூக்கின்னு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடி தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது, ஒரு பெண்மணியை ஒருத்தன் தூக்கின்னு போனால் அப்போ அந்த பெண்மணி வந்து அவங்களோட முந்தானை கிழிச்சு அதில் நகை நட்டை வச்சு கட்டி இந்த பக்கம் போட்டாங்க, அதை காட்டுறேன் உங்களுக்கு என்ன தெரியுமா பாருங்கன்ட்டு அவர் சொல்லி காட்டுறாரு. அதை பார்த்த உடனே அந்த நகைகளை பார்த்தோன்னே ராமன் கதறி அழுகுறான். அது அவனோட மனைவியோட சீதையோட ஆடை தான் அப்படின்ட்டு ராமன் சொல்கிறான். புரியுதுங்களா? இப்போ என்ன, சீதையை அவங்க வந்து அணிகலன்லாம் அணிஞ்சிருந்தாங்க. சீதை வந்து அவங்க வாழ்க்கையில் அவங்க வனவாசத்தில் இருக்கும் பொழுது அவங்க மர உரி துணியோ, அதாவது சன்னியாசி ட்ரெஸ்ஸு மாதிரியோ காவி ட்ரெஸ்ஸு மாதிரி மர உரியோ அவங்க அணிந்ததே கிடையாது. அவங்க நல்ல பட்டு வஸ்திரமும் சாதா பெண்மணி பெண்மணிங்க அணிந்தது போல நல்ல துணிமணிகளும் நல்ல அலங்கார நகைகளும் அணிந்திருந்தாங்க சீதை. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் எடுக்கிற எல்லா டிவி சீரியல்லையும் சினிமாங்கள்லையும் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி எடுக்கிறாங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்க. ஆனால் சீதை அவங்க வந்து சினிமாவில் காட்டும் போதும் டிவி சீரியலில் காட்டும் போதும் அவங்க காவி துணி அணிஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. அது வந்து கதையில் இருக்கிற பிழை. அதாவது வால்மீகி ராமாயணத்தில் சீதை அவங்க காட்டில் இருக்கும்போது அவங்க மர உரி துணி அணியலை. ஆனால் லக்ஷ்மணனும் ராமனும் தான் மர உரி துணியை துணியை அணிஞ்சிருந்தாங்க. இதே நீங்கள் வந்து பழைய காலத்து வரைபடங்க, புரியுதுங்களா? முக்கியமான ராமாயணம் சம்மந்தம் பழைய காலத்து வரைபடங்களை பார்த்தீங்கன்னா ராமனும் லக்ஷ்மணனும் காவி ட்ரெஸ்ஸில் வரைஞ்சிருப்பாங்க. ஆனால் சீதை அவங்க வந்து கலர் ட்ரெஸ்லேயும் பட்டு துணிலையும் அலங்கார நகைகள் வைரம் வைடூரியம் போட்டிருந்த நகைங்களோட சீதை இருப்பாங்க வனவாசத்தில் எந்த இடத்துலையுமே. இப்போ பாருங்கள், ராவணன் தூக்கின்னு போன அப்புறம் கூட அங்கே அவங்க ஒரு வருஷம் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் இலங்கையில் சீதை அவங்க அவங்க மாமனார் வீட்டில் ராமர் அவங்க மாமனார் வீட்டில் கொடுத்த அந்த துணியில் தான் இருந்தாங்க ஒரு வருஷமாக. அந்த துணி கொஞ்சம் கிழிஞ்சு போய் அழுக்கானா கூட அந்த துணியை மாற்றின்னு ராவண சைடில் இருக்கிற துணிகளை எதுவுமே அவங்க அணியலை. அந்த ஒரு வருஷம் ராவணன் தூக்கின்னு போகும்போது எந்த புடவையில் இருந்தாங்களோ அதே புடவையில தான் ராமன் வந்து இது ஹனுமன் வந்து சொல்லி மீட்டுன்னு வர வர வரலும் அந்த அத்தனை நாளும் அந்த ஒரே புடவையில தான் இருந்தாங்க சீதை. அதனால் சீதை வந்து எங்கேயுமே காவி துணியோ மர உரி ஆடையோ அவங்க அணியலை. இவங்க டிவி சீரியல்லையும் சினிமாங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த கதையில் பெரும் தப்பு பண்ணுறாங்க. அவங்க வந்து சீதைக்கு காவி துணி அணிவிக்கிறாங்க. அவங்க வனவாசத்தில் ராமன் கூட இருக்கும்போது சீதையும் காவி துணியோடு இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. அது தப்பு.
சீதை நல்ல துணி தான் அணிஞ்சிருந்தாங்க. Okay viewers, bye bye, see you again.